Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை, வைகாசி மாத பௌர்ணமி. இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இப்ப நான் சொல்ல போற நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கிட்டாலே போதும், கோடி கோடியா பணம் உங்க கையில சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம பார்க்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம், எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான ரூல்ஸுமே கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்போ அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கைகள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பௌர்ணமி இருக்கு. பொதுவா பௌர்ணமி நாள் நாளே இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமா தான் இருக்கும். அந்த வகையிலையுமே இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நேரம்னே சொல்லலாம். அடுத்ததா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரமும் இன்னைக்கே நமக்கு இருக்கு. இந்த சோடசக்கலை நேரத்துல நாம என்ன நினைக்கிறோமோ, என்ன வரத்தை கேக்குறோமோ அது அப்படியே நமக்கு கிடைக்கும். பொதுவா ஒரு நாள்ல மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்தாலே அந்த நாளை நம்ம சக்தி வாய்ந்த நாள்னு எடுத்துக்கலாம். அதுலயும் பௌர்ணமியோட சேர்ந்த சோடசக்கலை நேரம் வர்றது இன்னமுமே விசேஷமானதுன்னே சொல்லலாம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்தமும் சோடசக்கலை நேரமும் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நேரத்தை பத்தியும், அந்த நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நாம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகத்தை பத்தியும் ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதே வீடியோல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் பார்க்க வேண்டிய ஒரு படத்தை பத்தியும் நான் ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை நான் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் ஐகார்ட்லையும் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும்.
சரி, இப்போ இந்த நாள்ல இன்னும் ஒரு சிறப்பும் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி இருபத்தி மூணு. இந்த இருபத்தி மூணுல இருக்கக்கூடிய ரெண்டையும் மூணையும் நாம ஆட் பண்ணும் போது நமக்கு அஞ்சுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாசம் அஞ்சாவது மாசம். எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்லுவேன், இப்படி தேதியிலையும் மாசத்திலையும் ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகும் போது அந்த நாளை நாம தேவதை நாள், மேஜிக் டேன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். இன்னைக்கு நமக்கு தேதியில அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வியாழக்கிழமை குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பரும் இந்த அஞ்சு தான். அந்த வகையில அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி ஒரே நாள்ல பௌர்ணமி, சோடசக்கலை நேரம், மைத்ரேய முகூர்த்த நேரம், தேவதை நாள், அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி மேஜிக் டே, இப்படி எல்லாமே ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு அதிசக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்பு எத்தனை வருஷங்கள் போனாலும் நமக்கு திரும்பி வராது. அதனால இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் நீங்க தவறாம செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நம்ம சேனல்லையுமே அஞ்சே அஞ்சு ஏலக்காய வச்சு பணத்தை வசியம் செய்யறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவோட லிங்கையும் இங்க நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு எளிமையா இருக்கோ அதே அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா ஒவ்வொரு சக்தி வாய்ந்த நாட்கள்லயும் நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு அந்த நாளுக்குரிய ஏஞ்சல் நம்பரையோ அப்படி இல்லைன்னா சிஜில் சிம்பலையோ கொடுக்கறது வழக்கம். அந்த வகையில இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அதி அற்புதமான நாள்ல நம்ம பயன்படுத்த வேண்டிய ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யலாம். அதே மாதிரி ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கையில எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எழுதுறதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ கிளிட்டர் பேனாவோ நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே இல்லைன்னா பரவாயில்ல, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க.
இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். ஏன்னா ட்ரிபிள் ஃபைவ் மேஜிக் டேக்கான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இதுல குறிப்பா பெஸ்டான டைமிங்ஸை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக மட்டும் இல்லாம பணவரவையும் நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் முடியுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு சோடசக்கலை நேரம் சாயங்காலம் ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி நைட்டு எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு நமக்கு முடியுது. அந்த வகையில இந்த சோடசக்கலை நேரமும் மைத்ரேய முகூர்த்த நேரமும் ஒன்னா சேர்ந்து ஒரு மணி நேரம் நமக்கு இருக்கு. அந்த ஒரு மணி நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். அந்த நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம் தான். இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விட்டுட்டவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நாம கையில எழுத வேண்டிய அந்த நம்பர் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு ஒரு சிம்பலையும் ஒரு ஏஞ்சல் நம்பரையும் கொடுக்க போறேன். அந்த சிம்பல் என்னன்னு பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த சிம்பல் தான். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமையில இந்த சிம்பலை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சிம்பல்னே சொல்லலாம். குரு பகவானோட பரிபூரணமான அருளும் பார்வையும் நமக்கு இருந்தா தான் கோடீஸ்வர யோகம் நம்மளை தேடி வரும். பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அந்த வகையில இடது கை ஆள்காட்டி விரல் லெப்ட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன மேடு மாதிரி இருக்கக்கூடிய பகுதியில குரு பகவானுக்குரிய சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. அது எந்த இடம், அந்த சிம்பல் என்னங்கிறத நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி நீங்க இந்த சிம்பலை வரையறதுக்கு முன்னாடி அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு பணவரவு அதிகரிச்சிட்டதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் குபேர பகவான் மற்றும் குரு பகவான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அடுத்ததா இன்னைக்கு ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற சேர்க்கை இருக்கிறனால நம்மளோட மணிக்கட்டு பகுதியில, அதாவது வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல ஒரு ட்ரையாங்கிள் முக்கோணம் வரைஞ்சு அதுக்குள்ள ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இந்த முக்கோணத்துல இருக்கக்கூடிய மேல உள்ள கார்னர் இந்த பிரபஞ்சத்திலிருந்து நேர்மறையான ஆற்றலை அப்படியே நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த சிம்பலையும் ஏஞ்சல் நம்பரையும் எழுதுனதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் அப்படி இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் கழிச்சு உங்க கைய நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். வேலை செய்யும் போது தானா அழிஞ்சிட்டா பரவாயில்ல. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா திரும்பியும் இன்னொரு முறை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க எழுதி வைங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.